யோவான் எழுதியனர் செய்தி அதிகாரம் ஒன்று இறை வசனங்கள் இருபத்தி ஒன்பது முதல் முப்பத்து நான்கு முடிய மறுநாள் இயேசு தம்மிடம் வருவதைக் கண்ட யோவான் இதோ கடவுளின் ஆட்டுக்குட்டி ஆட்டுக்குட்டியாம் இவரே உலகின் பாவத்தை போக்குபவர் எனக்கு பின்வரும் இவர் என்னைவிட முன்னிடம் பெற்றவர் ஏனெனில் எனக்கு முன்பே இருந்தார் என்று நான் இவரை பற்றியே சொன்னேன் இவர் யாரென்று எனக்கும் தெரியாதிருந்தது ஆனால் இஸ்ரேல் மக்களுக்கு இவரை வெளிப்படுத்தும் பொருட்டே நான் வந்துள்ளேன் தண்ணீரால் திருமுழுக்கு கொடுத்தும் வருகிறேன் என்றார் தொடர்ந்து யோவான் சான்றாக கூறியது தூய ஆவி புறாவைப் போல வானிலிருந்து இறங்கி இவர் மீது இருந்ததை கண்டேன் இவர் யார் என்று எனக்கும் தெரியாதிருந்தது ஆனால் தண்ணீரால் திருமுழுக்கு கொடுக்கும்படி என்னை அனுப்பியவர் தூய ஆவி இறங்கி யார் மீது இருப்பதை காண்பீரோ அவரே தூய ஆவியால் திருமுழுக்கு கொடுப்பவர் என்று என்னிடம் சொல்லியிருந்தார் நானும் கண்டேன் இவரே இறைமகன் என சான்றும் கூறி வருகிறேன் இது கிறிஸ்துவின் நற்செய்தி கிறிஸ்துவே உமக்கு புகழ்